Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது? இப்படி ஒரு ப்ரோமோவை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எல்லாருமே நம்ம raghav abi கிட்ட காதலை சொல்ல விடாம வந்து முரளி, சுந்தரி இவங்க எல்லாம் சேர்ந்து ஏதாச்சும் பிளான் போடுவாங்க அப்படின்னு தான் நாம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அது எல்லாத்துக்கும் சேர்த்து அபியே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. நம்ம raghav abi கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம abi என்னடானா மதுவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சோ மது வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா தானே raghav இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மதுவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம abi கூட்டிக்கிட்டு வராங்க. சோ நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, மது வந்து சாகலாம் இல்ல உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு அழைச்சிக்கிட்டு வந்து நம்ம ராகவுக்கே சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க நம்ம abi. ஆனா அபியும் இருந்துகிட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு வந்துட்டு கிளம்ப போறாங்க. ஆனா இந்த abi சும்மா இல்லாம நீங்க எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவையும் அங்கேயே தங்க வைக்கிறாங்க. அதாவது அபியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா கா-, ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பி போயிடுறது தானே பிளானு. ஸோ நம்ம போகும்பொழுது ராகவ மதுவோட சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு தான் அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாள் இந்த கண்டென்ட் தான் ஓட போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.